இந்த நாட்டில் இறுதியாக நடக்கக்கூடிய தேர்தலாக இருக்குமோ என்ற அச்சம் ஜனநாயக உணர்வுள்ளவர்களின் நெஞ்சுகளில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நோக்கத்திற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் தலைமையிலே அமைத்த உயர்மட்ட குழு மக்களின் கருத்து இதுதான் என்ற ஒரு அங்கீகாரம் தருவதற்கான ஆவண சாட்சியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலில் எதுவும் நடக்கலாம் என்ற அச்சம் நாட்டு குடிமக்கள் ஒவ்வொருவருடைய இதயங்களையும் கவ்விக்கொண்டிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறதோ இந்த நாட்டில் என்று பெரும் அச்சமும் பதட்டமும் நிலவக்கூடிய சூழலில் இந்த நாட்டை பாதுகாக்க முடியும், இந்த நாட்டின் ஜனநாயக நெறிகளை மீட்டெடுக்க முடியும், இந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை நிலைநிறுத்த முடியும் என்ற நம்பிக்கை தரும்படியான ஒரு கூட்டணி நாடு முழுவதும் உருவாகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இருந்தாலும் நினைவூட்டுகிறேன். 2014ஆம் ஆண்டிலே தான் முதன் முதலாக நாட்டின் பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டார். சில மாதங்களுக்கு முன்பாக நரேந்திர மோடி அவர்களை அறிமுகப்படுத்துகிற போது அவர் எதையும் சாதிக்கக்கூடிய சாதனையாளராக இருப்பார், எதற்கும் அஞ்சாதவராக இருப்பார் என்றெல்லாம் அவருக்கு மகுடம் சூட்டி மகாராஜா வேஷம் போட்டு தமிழர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. நம்முடைய நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் நாடாளுமன்ற ஜனநாயக நடைமுறைகளை பின்பற்றி மக்கள் பிரதிநிதித்துவ ஆட்சி முறையில் நிர்வாகம் அமைய வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் ஒரு 200 ஆண்டு காலம் நடந்த விடுதலை போராட்டத்தின் அனுபவத்திலிருந்து ஒரு 100 ஆண்டு காலத்திற்கு முன்பாக விடுதலை போராட்டத்தில் தங்களை ஆகுதி செய்து கொண்ட, அர்ப்பணித்துக் கொண்ட தியாக சீடர்களாக வாழ்ந்த எல்லா விடுதலை போராட்ட வீரர்களும் உள்ளடங்கிய முறையிலான ஒரு பிரதிநிதித்துவ அவையில் அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது.
அந்த அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கக்கூடிய கருத்துரிமை, பேச்சுரிமை, சங்கம் சேருகிற உரிமை, அரசை பற்றி விமர்சிக்கிற உரிமை, அரசு மக்களுக்கு சரியான அரசு இல்லை என்று கருதுவார்களானால் அதை மாற்றி அமைக்கிற உரிமை என்று படிப்படியான அடிப்படை உரிமைகளாகவே இந்த அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு அனுமதித்திருக்கிறது. ஆனால் இந்த அரசியல் அமைப்பு சட்டம் அனுமதித்திருக்கிற இந்த அடிப்படை உரிமைகள் நாம் வாக்களித்து நாம் விரும்புகிற அரசை அமைக்கக்கூடிய இந்த விருப்பு உரிமை, வாக்குரிமை என்ற அடிப்படையிலே நாட்டின் குடிமக்கள் கையில் இருப்பது இனியும் பொருத்தமானது அல்ல. அது நம்முடைய லாப வேட்டைக்கு பெரும் இடையூறாக இருக்கக்கூடியது. நாட்டின் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்கு தடையாக இருப்பது, மனித வளத்தை தன் இஷ்டம் போல் சுரண்டி கொடுப்பதற்கு இடையூறாக இருப்பது என்று கருதிய முதலாளித்துவ சக்திகள் அது கார்பரேட் சக்திகளாக வளர்ச்சி பெற்று, பன்னாட்டு நிறுவனங்களாக உருவம் பெற்று, நிதி மூலதன சக்திகளாக வளர்ச்சி பெற்று, உலகம் முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கிற அந்த மாபெரும் சக்தியினுடைய இந்திய வடிவமாக இருக்கிற இந்திய பெருமுதலாளித்துவம் இந்த ஜனநாயகத்தை நிராகரிக்கிற வக்கரம் நிறைந்த, வன்மம் நிறைந்த, இன்னும் சொல்ல போனால் மனிதத்தன்மையே இல்லாத, ஈவும் இரக்கமும் அறியாத, ஜனநாயகத்தை ஊசி முனை அளவிற்கு மதிக்காத ஒரு இயக்கத்தை அரசியல் அமைப்பு சட்டம் தந்த அந்த உரிமையின் அடிப்படையிலேயே தேர்ந்தெடுப்பதற்கான முறையிலே வந்தது. 2016ஆம் ஆண்டு நாம் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி RSS பரிவாரங்களில் அரசியல் பரிவாரமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்று தனியாக ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு அதிகாரத்தில் அமர்ந்ததற்கு பிறகு முதல் 5 ஆண்டு காலத்தில் அவருடைய ஆட்சி முறையில் சில சீர்திருத்தங்களை வேகமாக செய்ய தொடங்கினார். ஆனால் 2019 இரண்டாவது முறையும் முன்னை காட்டிலும் பலமாக, முன்னை காட்டிலும் அதிக வாக்குகளையும் தொகுதிகளையும் பெற்று வெற்றி பெற்றதற்கு பிறகு இந்த 5 ஆண்டு காலத்தில் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில் நடந்திருக்கிற, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் நடந்திருக்கிற காட்சிகளை நீங்கள் எண்ணி பாருங்கள். 2019 ஆகஸ்ட் மாதம் 5, 6 தேதிகளில் காஷ்மீர் மாநிலம் ஒரு மாநிலம் என்பதற்கான அந்தஸ்து உடைக்கப்பட்டது. நாட்டு விடுதலையின் போது நாட்டின் ஒற்றுமைக்காக இந்தியாவோடு இணைய விரும்பிய பெரும்பான்மை மக்களும் முஸ்லிம்கள் வாழக்கூடிய குடிமக்களை கொண்ட காஷ்மீர் மாநிலம் இந்தியாவோடு இணைந்து கொள்ளுகிற அந்த காலகட்டத்தில் பெரும்பான்மையினர் இந்து மக்களாக வாழக்கூடிய இந்தியா என்றென்றைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்று தேச தலைவர்களால் அளிக்கப்பட்ட உறுதிமொழி. அந்த உறுதிமொழியின் அடிப்படை சாசனமாக இருப்பது அரசியலமைப்பு சட்டத்தின் 370வது பிரிவு ஒரே நாளில் நீக்கப்பட்டு அந்த இடத்தில் யூனியன் பிரதேசங்களாக மாற்றப்பட்டது. முதலாவது ஆட்சி காலத்திலேயே நாட்டில் திட்டமிடுகிற முறை அடியோடு தகர்க்கப்பட்டது. நாடு விடுதலை பெற்ற போது பெரிய முதலீடு செய்யக்கூடிய முதலாளிகள், தனி முதலாளிகள், ஒரு தனி நபர்கள் எவரும் இந்த நாட்டில் இல்லாத சூழலில் நாட்டின் சுயசார்புக்காக, இறையாண்மைக்காக, சொந்த காலில் நின்று சொந்த மூளையில் சிந்தித்து சுதந்திரமாக செயல்படுவதற்காக பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன நேருவின் ஆட்சி காலத்தில். அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் பங்கு போட்டு தனியார் துறைக்கு விற்கிற வேலையை செய்வதற்காகவே திட்டக்குழு கலைக்கப்பட்டு அந்த இடத்திலே நிதி ஆயோக் என்கிற புதிய நிறுவனம் அமைக்கப்பட்டது. இன்றைக்கு நாட்டில் திட்டமிடுகிற முறை இல்லை. அந்த திட்டமிடுகிற முறையை எடுத்துவிட்ட இடத்தில் பினான்ஸ் கமிஷன் என்கிற முறையில, நிதி ஆணையம் என்கிற முறையில் அமைக்கப்படுகிற நிதி ஆணையங்கள் மாநில உரிமைகளை வஞ்சித்து வருகின்றன. GST என்கிற வரி விதிப்பின் மூலமாக, சரக்கு மற்றும் பொருள் வரியின் மூலமாக கிடைக்கக்கூடிய நிதி ஆதாரங்கள் முழுவதையும் மையப்படுத்தப்பட்டு, ஒன்றிய அரசாங்கத்தால் மையப்படுத்தப்பட்டு மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகிற நிலைக்கு சென்று விட்டது. இந்த GST வரி எல்லைக்குள் செஸ் என்கிற வரியும் சர்ச்சார்ஜ் என்கிற கூடுதல் வரியும், இந்த ரெண்டு வரியும் மத்திய அரசாங்கம் மாநிலங்களுக்கு தர வேண்டியதில்லை என்ற முறையை உருவாக்கி இந்த வரியை வெறும் 8% இருந்ததை இன்றைக்கு 20% உயர்த்தியிருக்கிறார். இப்படி பல வடிவங்களிலும் மாநிலங்களை ஒன்றிய அரசை சார்ந்தும் அண்டியும் பிழைக்கிற அடிமைகளாக மாற்றக்கூடிய தான் ஒரு அரசு, மோசமான அரசு கடந்த 10 ஆண்டு காலமாக இருந்ததை நாம் பார்க்க முடியும். எனவேதான் இந்த ஆட்சி அடுத்து வருகிற காலத்தில் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்துவிட்டு தங்கள் விருப்பப்படி, தாங்கள் இதுவரையிலும் பேசி வந்த விருப்பப்படி, உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும், RSS என்கிற இந்த இந்து மத அமைப்பு, இந்து மத கலாச்சார அமைப்பு என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அமைப்பு, மகாத்மா காந்தியை, அண்ணல் காந்தியை சுட்டுக் கொன்ற அந்த அமைப்பு என்னெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தது? காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து கூடாது, பொது சிவில் சட்டம் வர வேண்டும், எல்லோருக்கும் ஒரே சட்டம் இருக்க வேண்டும், வேற்றுமையில் ஒற்றுமை காணும் மரபுக்கு மாறாக எதிராக ஒற்றை சிந்தனை கொண்ட ஒரு நாடாக இதை மாற்றுவதற்கு, அதுவும் இந்துத்துவா என்கிற இந்து மதம் மாத்திரமே இருக்கக்கூடிய ஒரு நாடாக மாற்றுகிற முயற்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி, RSS எவ்வளவு வடிவம் கொடுத்து கொண்டு வருகிறது இந்த 10 ஆண்டு காலத்தில் என்பதை தேசத்திற்கு போராடிய, விடுதலை போராட்டத்தில் யாரை காட்டிலும் முன்னின்று அர்ப்பணித்துக் கொண்ட தியாகம் புரிந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இன்றைய பிரதிநிதிகள் என்கிற முறையிலே நாம் சிந்தித்து பார்க்கிறோம். மாநில உரிமைகள் பாதுகாக்க வேண்டும், மக்களின் வாழ்வுரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், மக்கள் தேர்வு செய்கிற மக்கள் பிரதிநிதித்துவ ஆட்சி பாதுகாக்கப்பட வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாட்டினுடைய அடிப்படையான செப்பு மொழி 18 என்றாலும் சிந்தனை ஒன்று என்ற அந்த வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிற மரபு பேணப்பட வேண்டும். அதற்கு பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் தாங்கள் விரும்புவார்களோ அவர்கள் மாத்திரம் இந்த நாட்டில் இருக்கலாம், இல்லை என்றால் வெளியேறலாம் என்று பகிரங்கமாக பேசுகிறார், செயல்படுகிறார், அராஜகத்திலே ஈடுபடுகிறார். இப்படி அராஜகமும் அநியாய செயல்பாடும் நடைபெறுவதை இனிமேலும் பொறுத்துக் கொள்ள முடியாது என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து வருகிறார். இன்றைக்கு இந்தியா கூட்டணி மிக வலிமையோடு எழுச்சி பெற்று வருகிறது. இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலம். அங்கேதான் 80 பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு வருகிறார். 80 பிரதிநிதிகள் கொண்ட அந்த மாநிலத்தில் ஏறத்தாழ 78 பிரதிநிதிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறார். ரெண்டே ரெண்டு பேர் தான் காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறார். 78 பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த மாநிலத்தில் இருக்கிற பிரதிநிதிகள் வருகிற தேர்தலில் வெற்றி பெறுகிற வாய்ப்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏன்? நாம் பிளவுபட்டு கிடந்தோம், அவர்கள் வாழ்வு பெற்றார். நாம் ஒன்றுபடுகிறோம், அவர்கள் தோல்வி அடைவார்கள். எந்த சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தொகுதி உடன்பாடு காணுவதில் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து சந்தித்து தேர்தல் நேரமெல்லாம் இந்த வகுப்புவாத சக்திகளை வீழ்த்துவதை விட அவருடைய தொகுதிகள் எண்ணிக்கை பெரிது என்று நினைத்த காரணத்தினால் அங்கே யோகி ஆட்சி திரும்ப திரும்ப வருவதற்கான வாய்ப்பு வந்துவிட்டது. பகுஜன் சமாஜ் கட்சி என்ற தலித் மக்களின் பிரதிநிதியாக தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்ட, பிரதிநிதித்துவம் செய்து கொண்ட மாயாவதி கட்சி சந்தர்ப்பவாத சூழ்நிலை, சந்தர்ப்பவாத சாகச அரசியலில் ஈடுபட்டு அவர் வாக்கு வங்கி தளத்தை முழுமையாக இழந்து இன்று தனிமைப்பட்டு போய் கிடக்கிறது. இந்த சூழ்நிலையில் அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி கட்சியின் தலைவர், தேசிய காங்கிரசினுடைய மைய தலைவர்களில் முக்கியமாக கருதக்கூடிய திருமதி பிரியங்கா காந்தி, இவர்கள் இருவரும் நேரடியாக பேசி, இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், சோனியா காந்தி ராஜ்யசபையில் மாநிலங்களவையில் ஒரு பிரதிநிதியாக வந்திருக்கிறார். இனிமேல் நான் ரேபரேலி தொகுதிக்கு வரப்போவதில்லை என்று உருக்கமான கடிதம் வெளியிட்டதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உத்தரப்பிரதேசம் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய தாய் வீடு போல. நேருவை, இந்திரா காந்தியை, ராஜீவ் காந்தியை, அந்த குடும்பத்தை பேணி பாதுகாத்து வந்த மாநிலம். அந்த மாநிலத்தை விட்டு அவர்கள் பிரிகிற, இனிமேல் மக்கள் அவையில் வந்து நிற்கிற வாய்ப்பு எனக்கு இல்லை என்கிற உருக்கமான கடிதம் உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கியிருக்கிறது. பிரியங்கா காந்தி அகிலேஷ் யாதவோடு பேச்சுவார்த்தை நடத்தி காங்கிரஸ் கட்சி 17 தொகுதிகளில் மாத்திரம் போட்டியிடுவது என்று உறுதி செய்து கொண்டிருக்கிறார். இதுவரை காங்கிரஸ் கட்சி 17 தொகுதிக்கு ஒப்புக்கொண்டதில்லை. அவர்களுடைய கடந்த கால வரலாற்று பெருமைகளை கருத்தில் வைத்து பெரும் எண்ணிக்கையால் அருகே அருகே கூட்டணி வர முடியாத சூழ்நிலை உருவாயிற்று என்று யதார்த்தத்தை புரிந்து கொண்டு 17 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் மற்ற தொகுதிகளில் அகிலேஷ் யாதவ் முடிவு செய்கிற கூட்டணி கட்சியும் சமாஜ்வாதி கட்சியும் இடதுசாரி கட்சிகளும் மற்ற கட்சிகளும் போட்டியிடுவார் என்று தீர்மானித்திருக்கிறார்.
அதே போல் காங்கிரஸ் கட்சியும் பெருந்தன்மையோடு மத்திய பிரதேசத்தில் கூட்டணி அமைப்பதில் அகிலேஷ் யாதவுக்கு இடமே தராமல் இருந்த சூழ்நிலையை மாற்றி அங்கே அகிலேஷ் யாதவ் கட்சியை காங்கிரஸ் கூட்டணியில் இணைத்து மத்திய பிரதேசத்தில் உள்ள மொத்த இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வியூகத்தை வகுத்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உருவான புதிய அரசியல் சக்தியாக இருக்கிற ஆம் ஆத்மி கட்சி, அவருடைய வர்க்கத்தன்மை, அவருடைய கொள்கை, கோட்பாடு நிலைமைகள் இவைகளெல்லாம் நாம் தனியாக விவாதிக்க வேண்டும் என்றாலும் இன்று வகுப்புவாத சக்திகளை எதிர்த்து நிற்பதிலே மிக உறுதியாக செயல்படக்கூடிய ஒரு புதிய அரசியல் போக்கு ஆம் ஆத்மி கட்சி. அவர்கள் டெல்லியில் இருக்கிற 7 தொகுதிகளுக்கு 4 தொகுதிகளில் ஆம் ஆத்மி கட்சியும் 3 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் போட்டியிடுவதற்கான இணக்கமான முடிவை எட்டியிருக்கிறார். பஞ்சாபிலே கூட்டணி வரவில்லை என்று இன்று வரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாளை பஞ்சாபில் ஒரு வேளை கூட்டணி ஏற்படலாம். அதுபோல் மற்ற மற்ற மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வாழ்க்கை யதார்த்தத்திலிருந்து கற்றுக்கொண்ட கசப்பான பாடத்தின் அடிப்படையில் பல நல்ல முயற்சிகளை மேற்கொள்வதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே கூட இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சென்ற தேர்தலில் போட்டியிட்டதைப் போல தமிழ்நாட்டில் 9 தொகுதிகளிலும் புதுச்சேரி ஒரு தொகுதி 10 தொகுதிகளிலும் போட்டியிட முடியும் என்று நம்புகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நிலை எடுத்து அதை இணக்கமான தீர்வு காணும் என்பதை நாமும் உங்களைப் போல் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி இந்தியா முழுவதும் பார்க்கிற போது காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஆவேசம் எப்படி வெளிப்படும் என்று இப்போது நாம் சொல்ல முடியாது. இந்த தேர்தல் தயாரிப்புகளுக்கு மத்தியில் சம்யுக்தா கிசான் சபா அரசியல் சார்பற்ற அமைப்பு என்பதும் அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள் கொண்ட விவசாயிகள் முன்னணியும் மிகப்பெரிய போராட்டத்தை டெல்லியிலே தொடங்கியிருக்கிறது. என்னை ஏமாற்றிய உன்னை சும்மா விட மாட்டேன், நீ மறுபடியும் அதிகாரத்துக்கு வருவதற்கு அவ்வளவு சுலபத்தில் முடியாது என்ற எச்சரிக்கையோடு பஞ்சாப் ஹரியானா எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்ட விவசாயிகள் ஆயிரக்கணக்கில் அங்கே சூழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்போது வேண்டுமானாலும் டெல்லிக்கு வர முடியும் என்ற எச்சரிக்கையோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். எப்படி பார்த்தாலும் ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி. இந்த தேசத்தினுடைய நெருக்கடியை மீட்க வேண்டுமானால் பாரதிய ஜனதா கட்சியை வகுப்புவாத சக்திகளை அதிகாரத்திலிருந்து அடியோடு அகற்ற வேண்டும் என்ற உறுதியை நாடு முன்னெடுத்துக் கொண்டு வருகிற சூழ்நிலையில் அவர்கள் இருக்கிற எனார்மஸ் மணி, எண்ணி பார்க்க முடியாத நிதி ஆதாரம், பணம் குவியல், அதிகார மமதை, இவைகள் எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு ஊடகங்களை கையிலே வைத்துக் கொண்டு தானே மறுபடியும் 400 இடங்களில் வெற்றி பெறுவேன் என்று பேசுவதால் நாட்டு மக்களுக்கு வாக்களிக்கிற எந்திரத்தின் மீதே சந்தேகம் வந்து வாக்களிக்கிற எந்திரம் வேண்டாம், வாக்குச்சீட்டு கொடு என்ற போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார். எனவே இந்த சூழ்நிலையிலே தான் தோழர்களே, நாம் நம்முடைய கட்சியினுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்முடைய கட்சிக்கு 543 பேர் இருக்கிற நாடாளுமன்றத்தில் ரெண்டே ரெண்டு பிரதிநிதிகள் தான் இருந்தார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள், இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒன்று திருப்பூர், மற்றொன்று நாகப்பட்டினம். இந்த திருப்பூர் நாகப்பட்டினம் தொகுதிகள் மீண்டும் போட்டியிடுவதற்கான தொகுதிகளாக வர வேண்டும் என்பது நம்முடைய கட்சியின் பெருவிருப்பம், எடுக்கப்பட்ட முடிவு. அந்த நிலையில் உறுதியாக நின்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். முதலில் நம்முடைய கட்சி பற்றி கூட தவறான செய்திகள் வந்து கொண்டிருந்தது. வெளியிலிருந்து வருகிற செய்திகள் மாத்திரமல்ல, நம்முடைய தோழர்களே கூட்டத்தில் வந்து பேசுகிற போது கேட்பார்கள், நம்முடைய கட்சிக்கு 2 தொகுதி இல்லை என்கிறார்கள், ஒரு தொகுதி தான் நம்முடைய கட்சிக்கு, ஒரு தொகுதி மாநிலங்களவை என்கிறார்கள். இவைகளை பற்றியெல்லாம் மாநில கட்சி என்ன கருதுகிறது? யூக செய்திகளை நாம் ரொம்ப நேரம் விவாதித்த நம்முடைய எனர்ஜியை, நம்முடைய ஆற்றலை வீணடித்துக் கொண்டிருந்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது நம்முடைய கட்சி 2 தொகுதி என்பதை உறுதி செய்து கையெழுத்து போட்டிருக்கிறது. அந்த 2 தொகுதி என்பதில் நாகப்பட்டினம், திருப்பூர் மிக உறுதியாக இருக்க வேண்டும் என்பதிலும் கட்சி உறுதியாக இருக்கிறது. பகிர்வு என்பதென்ன? விட்டுக் கொடுப்பதுதானே. நாகப்பட்டினத்திலே நம்முடைய கட்சி 8 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தது. நம்முடைய கட்சி 8 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தது. பலமுறை நம்முடைய கட்சி தவிர வேறொரு கட்சி போட்டியிடுவதற்கு நாம் அனுமதித்ததில்லை என்பதை விட நம்முடைய கட்சிக்கே பெருமளவு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் 2004ஆம் ஆண்டு நம்முடைய கட்சி கோவை நாடாளுமன்ற மக்களவை தொகுதியிலும் தென்காசி மக்களவை தொகுதியிலும் நாம் போட்டியிடுவதை மறந்துவிட முடியாது. எந்த நெருக்கடி எந்த நேரத்தில் எப்போது ஏற்படும் என்று சொல்ல முடியாது. அதற்கெல்லாம் ஒன்று கற்பிதமான கருத்துக்களை அள்ளிவிடக்கூடாது. நம்முடைய கட்சி நம்முடைய நிலையில் நின்று ஒவ்வொரு அங்கலமும் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வரக்கூடிய பிரச்சனை, நம்முடைய கட்சியின் முன்னால் இருக்கிற பிரச்சனை, நம்முடைய பிரதிநிதிகளை வெற்றிகரமாக அனுப்பி வைக்க வேண்டும், எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். இந்தியா முழுவதும் குறைந்தபட்சம் ஒரு டஜன் மெம்பராவது இருக்க வேண்டும். ஒரு 12 நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்ற முயற்சியை கட்சியின் தேசிய குழுவும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே தான் கேரளாவிலே 4, தமிழ்நாட்டிலே 2, பீகாரிலே என்ன நிலைமை, கல்கத்தாவிலே மேற்கு வங்கத்திலே 3 என்றெல்லாம் போடுகிறோம் என்றாலும் மொத்தமாக 30-35 தொகுதிகளில் இந்தியா முழுவதும் நம்முடைய கட்சி போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றாலும் ஒரு டஜன் தொகுதிகளாவது நாம் ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் தேர்தல் பணி, வாக்காளர் சந்திப்பு, அது தொடர்பான பணிகள் என்பது மிக அதிகபட்ச செலவாக மாறிக்கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். மிக அதிகபட்ச செலவு, வெரி காஸ்ட்லி டெமோக்ரஸி. நம்முடைய நாட்டில் மிக உயர்ந்த விலை கொடுத்து வாங்க வேண்டிய இடமாக ஜனநாயகம் மாறி. அதற்கு ஒரு மாறுதல் வரும், மக்களுடைய மனங்களிலும் மாறுதல் வரும். வாக்குரிமை என்பது நம்முடைய வாழ்வுரிமை என்ற எண்ணம் வரும். ஆனால் அதுவரையிலும் இந்த மோசமான சூழலை நாம் கடந்து செல்வதற்கு நிதி என்பது மிக மிக முக்கியம். இந்த தேர்தல் கால நெருக்கடியை சந்திப்பதற்கு மாத்திரமல்ல, தேர்தலுக்கு பிறகு இந்த சமூகத்தில் நம்முடைய கட்சியினுடைய அமைப்பு நிலையை அரசியல் ரீதியாக உயர்த்துவதற்கு, அரசியல் தளத்தில் நம்முடைய கட்சியை தலையீடு செய்கிற சக்தியுள்ள கட்சியாக மாற்றுவதற்கு நிதி ஆதாரம் என்பது மிக ரொம்ப முக்கியம். கடந்த 10 ஆண்டு காலத்தில் நம்முடைய கட்சி ஒன்றுபட்டு நின்று சாதித்துள்ள சாதனைகளை நான் பட்டியலிட முடியும். ஏகப்பட்ட சாதனைகளை நாம் செய்திருக்கிறோம். அமைப்பு ரீதியாகவும் செய்திருக்கிறோம், அரசியல் ரீதியாகவும் செய்திருக்கிறோம். வேறு நிலைகளில் தமிழ்நாட்டு அரசியல் போக்குகளை மாற்றுவதிலும் நாம் குறிப்பிடத்தக்க சாதனைகளை செய்திருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய கட்சிக்கு முன்பாக இருக்கிற வேலை, நம்ம உறுப்பினர்களை ஒருமுக உணர்வோடு செயல்பட வைப்பது, ஒத்த கருத்துக்களோடு செயல்பட வைப்பது. அரசியல் விவாதங்கள் செய்யலாம், கருத்தியல் ரீதியான விவாதங்களை, சர்ச்சைகளை நடத்தலாம். ஆனால் அமைப்பியல் ஒழுக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அமைப்பியல் ஒழுக்கத்திற்கே அவரவர் வியாக்கியானம் செய்து கொண்டு விபரீதமாக நடந்து கொள்வதை கட்சி இனிமேலும் பார்த்து அமைதியாக கடந்து போகாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உறுப்பினர்களை புரிய வைக்க வேண்டும். செயல்களத்திற்கு வர முடியாதவர்கள் பொறுப்புகளில் இருக்க முடியாது, கூடாது என்ற நிலையை நாம் உருவாக்கியாக வேண்டும். அப்பொழுதுதான் சமூகத்தினுடைய சகல தரப்பு மக்களிடத்திலும் நாம் ஊடுருவி சென்று அவருடைய மனங்களை வென்று நாம் அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகருவதற்கான ஒரு புரட்சிகர கட்சியாக மாற முடியும். அப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்குவதிலே தொழிலாளி வர்க்கத்தின் நகரமாக இருக்கக்கூடிய, மாநகராக இருக்கக்கூடிய இந்த கோவை பகுதியில், கோவை மாவட்டத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய அறிவுக்கு, கட்சி வாழ்க்கை அனுபவத்திற்கு, நீங்கள் கற்றறிந்த பொது அறிவுக்கு, எல்லா வகையிலும் கிடைத்த ஆற்றலை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். கட்சி முடிவுகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னுரிமை தர வேண்டும். அது மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக அமைய வேண்டும்.
என்ற என்னுடைய விருப்பத்தை தெரிவித்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிற வாய்ப்பை கொடுத்த கோவை மாவட்ட குழுவுக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.